கடலூரை கைப்பற்றப் போவது யார்? பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர்கா. உலக பிரசித்தி பெற்ற திருவந்திபுரம் தேவநாத சுவாமிகள் திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய ஊர். சென்னைக்கு முன்பாக தமிழ் தேசத்தின் தலைநகராக இருந்த ஊர். தென்னாட்டு ஜான்சிராணி என்று அழைக்கப்படும் வீரமங்கை அஞ்சலையம்மாளை தேசத்திற்கு தந்த ஊர் கடலூர். கடலூர் சட்டமன்ற தொகுதி 2026 யாருக்கு சாதகமாக இருக்கும்? நமது பார்வையில் ஓர் அலசல். கடலூர் சட்டமன்ற தொகுதி ஒருபுறம் புதுவை மாநிலத்தையும் மறுபுறம் பண்ருட்டி மற்றும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியையும் வங்காள பெருங்கடலையும் எல்லைகளாக கொண்ட பகுதி. வன்னிய சமுதாயத்தவரும் பறையர் சமுதாயத்தவர்களும் பெரும்பான்மையாகவும் மீனவ சமுதாய சொந்தங்களும் யாதவர், ரெட்டியார், முதலியார், நாயுடு உள்ளிட்ட இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தவர்கள் குறிப்பிடும்படியான அளவிற்கும் இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் நிரம்பி இருக்கக்கூடிய பகுதி கடலூர் சட்டமன்ற தொகுதி. அதாவது நகரப்பகுதிகள் அதிகமாக இந்த மாவட்டத்திலே நகரப்பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி கடலூர் சட்டமன்ற தொகுதி தான். கடலூர் மாநகராட்சி முழுவதுமாக இதுக்குள்ளார வருது. கடலூர் சட்டமன்ற தொகுதி யாருக்கு சாதகமா இருக்கும்னு பார்க்கறதுக்கு முன்பாக தொகுதி மறுவரைக்கு முன்பு தொகுதி மறுவரைக்கு பின்பு வரையறுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தொகுதி மறுவரைக்கு முன்பு நடந்த தேர்தல் அத்தனையும் திமுக அணிக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு. ஆனால் தொகுதி மறுவரைக்கு பின்பாக கடலூர் சட்டமன்ற தொகுதி எதிரணியருக்கு சாதகமா மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. 2008ஆம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்துலதான் தொகுதி மறுவரை செய்யப்பட்டுச்சு. அதுல பல தொகுதிகள்ல பல சூழ்ச்சி வேலைகள்லாம் நடந்துச்சு. நம்ம முன்னாடி பார்த்த சட்டமன்ற தொகுதிகள் அது குறித்து எல்லாம் பேசியிருந்தோம். ஆனால் தப்பி தவறி எதிரணிக்கு சாதகமா ஒரு தொகுதியை திமுகவே மாத்திருக்குன்னா அது கடலூர் சட்டமன்ற தொகுதி தான். 2011 தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் தொடர்ச்சியாக இதுல திமுகவுடைய ஆதிக்கம் இருந்தது என்பது உண்மை. 2011க்கு பின்பாக தொடர்ச்சியா 2 முறை இது அதிமுக வசம் இருந்துச்சு. அதே MC Sampath அவர்கள் 2 முறையும் அவர் அமைச்சராகவே இருந்தார். அமைச்சருடைய தொகுதியாக தான் இருந்துச்சு. கடலூர் சட்டமன்ற உறுப்பினராக தற்போது இருக்கக்கூடியவர் திமுகவை சேர்ந்த திரு ஐயப்பன் அவர்கள். ஐயப்பன் அவர்களுக்கு பிரச்சனை பார்த்தோம்னா 2006 சட்டமன்ற தேர்தலில் இதே தொகுதியில நின்று வென்றவர். அதனால மக்கள்கிட்ட சிறு பரிச்சயம் இருக்கு. அதே வேளையில இடையில இவர் அதிமுக சென்று வந்தார் என்பதையும் குறிப்பிடணும். இவருக்கான மைனஸ் பார்த்தோம்னா இதே தான், அதிமுக பக்கம் சென்று வந்தவர், உட்கட்சி பிரச்சனை, இதெல்லாம் அவருக்கான பெரிய மைனஸா அங்க வெற்றி தோல்வியை பாதிக்கிற அளவுக்கான மைனஸா பார்க்கப்படுது. இன்னொன்னு மக்கள் இவர் மேல வைக்கிற அபிப்பிராயம் பார்த்தோம்னா ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கடந்த 4 ஆண்டுகள்ல சொல்லிக்கொள்ளும்படியான எந்த ஒரு சாதனை திட்டங்களையும் கடலூருக்கு கொண்டு வரல என்று மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அதே வேளை இவரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த MC Sampath அவர்களுக்கு என்ன பலம் இருக்கு? முன்பு சொன்னது போல 2011க்கு பின்பாக இந்த தொகுதி இயல்பாகவே எதிரணிக்கு கொஞ்சம் சாதகமான தொகுதியாக மாறி இருக்கிறது என்பது உண்மைதான். 2011, 16 தொடர்ச்சியா 2 சட்டமன்ற தேர்தலில் MC Sampath அவர்கள் வென்றிருந்தார். அந்த வெற்றி பெற்றது மட்டுமல்ல, தொடர்ச்சியா 10 ஆண்டு அமைச்சராகவும் இருந்தார். கடந்த 2011 இருந்து 21 வரைக்கும் தொடர்ச்சியா 10 ஆண்டு அமைச்சர்கள் யார் இருந்தாங்கன்னா ஒரு 2-3 பேரை தான் குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா இடையில நிறைய பேர் மாற்றி அடிக்கப்பட்டாங்க, பதவி பறிக்கப்பட்டுச்சு. ஆனால் இவருக்கு எந்த இடத்துலயும் பதவி பறிக்கப்படல. 10 வருஷமும் அமைச்சரா இருந்தார். 10 வருஷமும் ஒரு கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் தான். ஒரு ஆளுங்கட்சி அமைச்சராக இருந்து அப்படியே கடலூரை சொர்க்கமா மாத்திருவாரு அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. அந்த அளவுக்கான ஒரு செயல் திட்டங்களை அவர் செய்ததுல பெரிய வளர்ச்சியே அவருடைய காலத்துல, ஒரு அமைச்சராக இருந்த காலத்திலுமே கூட கடலூர் கண்டுடல என்கின்ற கோபம் தான் 2021 அவருக்கான வெற்றி வாய்ப்பு இழக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் அமைஞ்சிடுச்சு. இன்னொன்னு, இவர் 2021 தேர்தலுக்கு முன்பாக இப்ப வென்றிருக்காரு இல்லையா ஐயப்பன், அவர் வந்து அதிமுகவிலே பயணப்பட்டார் என்கின்ற காரணத்தினால அதிமுகவுடைய வாக்குகளையும் இவர் சிதறடிக்க செஞ்சிருக்கிறார் என்கின்ற ஒரு தகவலுமே கூட இருக்கு. அதுதான் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல எம்.சி. சம்பத் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். இது கடந்த கால தேர்தலுடைய நிலை. சரி, இந்த தேர்தலில் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்? திமுக சார்பா பல பேர் போட்டிடுறாங்க. ஐயப்பன் அவர்களே கிச்சன் கேபினெட் மூலியமா எப்படியாவது எம்எல்ஏ சீட்டை தக்க வச்சுக்கணும்னு பாக்குறாரு. அந்த பகுதியினுடைய நகர செயலாளர் ராஜா அவர்களுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லப்படுது. மாவட்ட மாநில நிர்வாகிகள் பலருமே கூட அந்த தொகுதியை குறி வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக சார்பாக எம்.சி. சம்பத் உறுதியாக அந்த தொகுதியை கைப்பற்றிடணும், தான் நின்னுடணும்னு குறியா இருக்கிறாரு. இல்ல வேற யாராவது நிற்கிறதுக்கான வாய்ப்புகளுமே கூட இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி 2016 சட்டமன்ற தேர்தல் சீமான் கூட அப்ப போட்டிட்டார். 2016 சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிடும்படியான ஒரு 20,000 வாக்கு வரைக்கும் பெற்றிருந்தாங்க. அவ்வளவு பணம் அளிக்கும் முன்பாக அப்பெல்லாமே தெரியும். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் பழத்த தாமரைக்கண்ணன் அவர்கள் கண்ணுல கருப்பு துணியெல்லாம் கட்டிட்டு களத்துல போராடினார். தேர்தல் பிரச்சாரத்தை டைம் என்னங்கன்னு பார்த்தா முழுக்க பணப்பட்டோடவா இருக்கு, என்ன பணத்தை குவிக்கிறாங்க திமுக அதிமுக குற்றச்சாட்டெல்லாம் மேலோங்கி இருந்துச்சு. ஏன்னா அப்ப எம்.சி. சம்பத் அவர்கள் அமைச்சராக இருந்து போட்டியிடக்கூடிய தொகுதி அமைச்சருடைய தொகுதியாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் திமுகவும் சலைச்சாங்கல்ல, அப்படியான வேலைகள்லாம் அங்க நடந்துட்டு இருந்தது. இந்த இடத்துல கடலூர் சட்டமன்ற தொகுதியில பாமகவுக்குன்ற வாக்கு விகிதம் என்பது 20 விழுக்காட்டிற்கு குறையாத அளவுக்கு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி கூட கடலூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிடணும்னு விருப்பத்தோட தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே இங்க உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருந்திருக்கிறாங்க, மாவட்ட கவுன்சிலரா இப்பயும் இருக்கிறாங்க, ஒன்றிய குழு தலைவராக இருந்திருக்கிறாங்க. அந்த கடலூர் மாநகர பகுதிகளிலும் ஒரு அளவுக்கு ஆதரவு இருக்கு. அதை தாண்டி கிராமப்புற பகுதியில இன்னும் மேலோங்கி இருக்கக்கூடிய கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த தொகுதியில தாங்க கைப்பற்றினால் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. அதை தாண்டி அடுத்தபடி பார்த்தோம்னா விஜய் அவர்கள், சீமான் அவர்கள் இவர்களுக்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான வாக்குகள் இருக்கானா இல்ல ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான வாக்குகள் இருக்கு. கூட்டணி கட்சிகள் இது காங்கிரசும் போட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால கூட்டணி கட்சிக்கு உட்கட்சி, திமுக உட்கட்சி பிரச்சனை இல்லை, எதுக்கு ஏன் ஏதோ கூட்டணி கட்சிக்கு பக்கம் தள்ளி விட்டுருங்கப்பா அப்படின்னு தள்ளி விட்டா அதை லாபமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு தயாராகத்தான் காங்கிரசும் மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளும் இருக்கு. ஆனால் விசிகாவுடைய துணை மேயராக இருக்கக்கூடிய தாமரைச்செல்வன் அவர்கள் இந்த தொகுதியில போட்டியிடுவாரு அப்படின்னு விசிகா நிலையில கூட ஒரு பொது தொகுதியில நாங்க நிற்போம், அது கடலூரா கூட இருக்கலாம், அவர்களுடைய ஒரு ஆசையை அப்பப்ப சமூக வலைதளங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கவும் முடியுது. அதனால திமுக உட்கட்சி பிரச்சனைகளை இந்த தொகுதியை தூக்கி கூட்டணி கட்சியில கொடுத்துடலாம்னா அதை வாங்குறதுக்கு தயாராக காங்கிரஸ், மதிமுக மற்றும் விசிகா போன்ற கட்சிகளும் தான் இருந்துகிட்டு தான் இருக்கு. சரி, இந்த தொகுதி யாருக்கு சாதகமா இருக்கும்? முன்பு சொன்னது மாதிரி தான் இந்த தொகுதி என்பது திமுகவுடைய எதிரணியினருக்குத்தான் சாதகமாக இருக்கு. அதுவும் அதிமுகவுடைய மாவட்ட செயலர் கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசுனது என்பது பெரிய அளவுல வைரலாகவும் போனுச்சு. எப்படியா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுடைய கூட்டணிக்குள்ளார வந்துடும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்து உத்வேகம் அளித்து அதிமுக மாவட்ட செயலர் அனுப்பி இருக்கிறார். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணி இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு இந்த தொகுதியில அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுகவுடைய உட்கட்சி விவகார பிரச்சனை, கோஷ்டி பிரச்சனை, இதுவே திமுகவுடைய தோல்வியை அந்த தொகுதியில பெரும்பாலும் பெரிய காரணகர்த்தா அது ஒண்ணு இருக்கும். அதை தாண்டி மக்கள் விரோத திமுக அரசுக்கு எதிரான மனநிலை கடலூர் சட்டமன்ற தொகுதியில மேலோங்கியே இருக்கு. இது எல்லாம் இவர்களுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை பண்ணாலே அதிமுக பெருவாரி வாக்குகள் வித்தியாசத்துல வென்றுடலாம். இன்னொன்னு, மீனவ சமுதாயத்துடைய வாக்குகள் என்பது அதிமுகவிற்கு சாதகமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுவுமே அதிமுக அணிக்கான வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு. இத நம்ம சிதம்பரத்தை போல இதை ஒரு இழுபறி தொகுதியா நம்ம கணக்கிட தேவையில்ல. கடலூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக அணிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதியாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால அந்த அளவிற்கு திமுக மீது கடலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வெறுப்புணர்வுல இருக்கிறாங்க. இந்த பேருந்து நிலைய விவகாரமா இருக்கட்டும், இந்த சிப்காட் பிரச்சனை தொடர்ச்சியா சிப்காட்டால பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யாததா இருக்கட்டும், இடஒதுக்கீடு விவகாரம் பெரிய அளவுல இங்க தாக்கத்தை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மீதும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதும் மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபமா இருக்கட்டும், இது அத்தனையும் சேர்ந்து அதிமுக அணிக்கான வெற்றியை தேடி கொடுப்பதாகத்தான் இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் கடலூர் சட்டமன்ற தொகுதி திமுகவுடைய எதிரணிக்கு சாதகமாக இருக்கும் என்பதுதான் தற்போதைய கள நிலவரமாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு பின்பாக இன்னொரு 6 மாச காலத்துல திமுக ஏதாவது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி மக்களுக்கான நலத்திட்டங்களை அறிவிச்சு ஏன்னா இங்க இந்த தேர்தல வந்து தேர்தல் அறிக்கையுமே கூட பெரிய அளவுல வேலை செய்யும். ஆனால் திமுக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லை. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பதான் சொன்னார், 13 விழுக்காடு அளவிற்குத்தான் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கு. அதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறப்ப அவங்க சொன்னாலும் பொய்யதான்ப்பா சொல்லுவாங்க அப்படின்னு அதிமுக தரப்பினர் பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகளுமே கூட இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து அதிமுக அணிக்கு இது கொஞ்சம் மேலோங்கித்தான் இருக்கு. ஒரு சாலிடா சொல்லக்கூடிய தொகுதி அதிமுகவுக்கு சாதகமா இருக்கும், இல்ல அதிமுக அணிக்கு சாதகமா இருக்கும்னா அது கடலூர் சட்டமன்ற தொகுதியை சொல்லலாம்.